Jai Jai Shankara, Hara Hara Shankara. இன்னைக்கு நிறைய பேர் கல்யாண தடை, கல்யாணம் ஆகாததுனால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. எத்தனையோ ஜாதகம் பார்க்குறா, எத்தனையோ வரம் பார்க்குறா, ஆனால் கல்யாணம் ஆகிறதில்ல. இதற்கான பரிகாரம் என்ன? இதற்கு என்னதான் தீர்வு? ஏன்னா நல்ல படிப்பு இருக்குது, நல்ல குணம் இருக்குது, ஆனால் கல்யாணம் மட்டும் ஆக மாட்டேங்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர், பையனாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் இந்த பிரச்சனையில் இருக்கா. இதற்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் தொடர்பு உண்டு, நிறைய பேருக்கு நான் வழிகாட்டியும் இருக்கேன். ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா, சுயம்வர பார்வதி ஹோமம், அதோட நாராயணி பிரத்யங்கிரா ஹோமத்தையும் சேர்த்து பண்ணால் இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லை எனக்கு ரொம்ப பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ஸ் அப்படின்னாக்க சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதோடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து இப்போது ஜாதகத்தில் 12 கட்டத்தில் சில கட்டம் வந்து நமக்கு சாதகமாக இருக்கும், சிலது பாதகமாக இருக்கும். இந்த மாதிரி சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணும் பொழுது இந்த பாதகமாக இருக்கிற கட்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போய் சாதகமாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. அப்போது யாருடைய ஜாதகத்தில் மெலிஃபிக் பிளானட்ஸ் அப்படின்வாங்க, அந்த மாதிரி பாதகமாக இருக்கிற பிளானட்டரி பொசிஷன்ஸ் எல்லாம் சாதகமாக மாறும். அதுக்கப்புறம் அதாவது எல்லாருக்குமே அந்த ஆத்மார்த்தமான ஒரு கணவன் அப்படின்னு சொல்லுவாள், ஆத்மார்த்தமான ஒரு மனைவி, அதாவது என் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனைவி அமையணும், என் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கணவன் அமையணும் அப்படின்னு எத்தனையோ தம்பதிகள், உட்பி தம்பதிகள் காத்துன்ருக்கா. பையனுக்கு பொண்ணாகட்டும், பொண்ணுக்கு பையனாகட்டும், அந்த ஐடியல் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணும் பொழுது அந்த ஐடியல் பார்ட்னரானது தன்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி, தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி, தன்னுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஆத்மார்த்தமாக நம்ம ஒன்று சொன்னால் அவங்க வந்து செயல்படணும். அதே மாதிரி வைஸ் வர்சா, ஓகே, அந்த அளவுக்கு வந்து அந்யோன்யமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒரு தம்பதி அப்படிங்கிறது சும்மா இல்லை, ஏதோ ஏனோ தானோ இன்றைக்கி பிடிச்சது நாளைக்கு இதுவானது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அப்போது அந்த ஐடியல் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஐடியல் பார்ட்னர் கிடைப்பா அப்படிங்கிறது சாஸ்திரம்.
கல்யாணத்துக்கு வந்து நிறைய தடைகள் இருக்கும். சில இது வந்து நம்ம கையில் இருக்குது, சில இது நம்ம கையில் கிடையாது. அந்த மாதிரி என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லா விதமான தடைகளும் அகலும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஏன்னா நம்ம கையில் என்ன இருக்குது, நம்மளால் அதை டீல் பண்ண முடியும். இப்போது கல்யாணம் போது நமக்கு மழை இருக்குது, புயல் இருக்குது, ஏதாவது பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் ஆக்ட் ஆஃப் காடுன்னு சொல்கிறோம் இல்லையா? எந்த ஒரு இதுலேயும் ஆக்ட் ஆஃப் காடுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆக்ட் ஆஃப் காடு, அந்த பகவான் நினச்சா என்ன வேணால் சாத்தியம். அப்போது நம்ம நல்லதே நினச்சி நல்லதே இது பண்ணும் பொழுது நல்லதே நடக்கும். இன்றைக்கி வந்து பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. ஏதாவது ஒன்றுனாக்க சுருக்குன்னு கோபம் வருது, ஏதாவது ஒன்றுனாக்க கோவப்பட்டுக்கிறது, வருத்தப்பட்டுக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு விலகிறது அப்படிங்கிறதுல தான் கவனம் போகிறதே தவிர்த்து சரி என்ன பண்ணால் நம்ம ஒன்று கூடுறது அப்படிங்கிறது யாரும் யோசிக்கிறது இல்லை. இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு மிஸ்ஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், ஆர் அதர் மிஸ்ஸஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை ஈஸியாக பண்ணலாம். ஓகே, ஏன்னா தம்பதிகள் பிரிக்கிறதுங்கிறது ஒரு நிமிஷத்து இது பிரிஞ்சு போகிறதுங்கிறது ஒரு நிமிஷத்து வேலை. ஆனால் ஒன்று கூடுறதுங்கிறது பல ஜென்மத்து புண்ணியம். அப்போது ஒன்று கூடுறதுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது அந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் ஒருத்தருடைய மேலே இருக்கிற கோபங்கள் எல்லாம் ஒரு வால்கேனிக் எரப்ஷனாக வெளியில் வரும். அப்போ அந்த வால்கேனிக் எரப்ஷனாக வெளியில் வரும்பொழுது அடுத்தவா செஞ்ச தவறுகள் எல்லாம் வெளியில் வருமே தவிர்த்து அவள் பண்ண நல்லது எதுவுமே நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இது மனித நேயம். ஏன்னா நம்ம மைண்டு வந்து it is programmed to remember negative things. அதாவது என்றைக்குமே ஒரு உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த உறவு அப்படிங்கிறது அந்த மெமரிஸ் வந்து it should last for life. அந்த நினைவுகள் வந்து வாழ்நாள் ஃபுல்லும் அந்த நினைவுகள் அமோகமாக இருக்கணும், நல்ல விதத்தில் அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையும். ஆனால் அது அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அந்த உறவுக்குள்ளே நீங்கள் போகவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மேன்மைப்படுத்திக்கிறது, ஒருத்தர் இப்போ ஒருத்தருடைய பாதகம் இன்னொருத்தர் அது வந்து சாதகமாக மாற்றுறதுக்கு உதவி செய்யணும். அதுதான் உண்மையான உறவுக்கான அர்த்தம். ஒருத்தர் வந்து இன்னொருத்தருடைய குறைகளை மட்டுமே சொல்லி சொல்லி காட்டக்கூடாது, இருக்கிற நிறைகளை பேசணும். அப்போ என்ன ஆகும், குறைகள் மேலே நம்ம கவனமே போகாதே. Appreciation for each other, understanding each other, respect for each other, அதுதான் இதில் ரொம்ப ஒரு உறவில் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி கணவன் மனைவிக்கிடையே, தம்பதிகளுக்கிடையே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் அகன்று ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். இது வந்து பல பேருக்கு நம்ம இந்த ஹோமத்தை பண்ணி கொடுத்துருக்கோம். பல பேர் ஆல்மோஸ்ட் பிரிஞ்சு போகிற அளவு அப்படி இருக்கிறவங்கள ஒன்றா சேர்த்துருக்கோம் பகவானுடைய கருணையில், பகவானுடைய கிருபையிலே. அப்போது எத்தனையோ பேருக்கு நன்மை அடைஞ்சிருக்கு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய நட்புணர்வில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்ன விதத்தில் அவங்களுக்கு வழிகாட்டினா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஆராய்ஞ்சு அதற்கேற்ற பரிகாரத்தை பண்ணலாம். இது யார் யாருக்கு இந்த ஹோமம் ரொம்ப பொருந்தும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தம்பதியாக ஆக போகிறவ, ஒரு பையன் ஒரு பொண்ணு, கல்யாணம் வந்து பார்த்துட்டே இருக்கா, பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கா, நிறைய தடைகள் இருக்குது, ஆனால் கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது. அப்படிப்பட்டவாளுக்கு இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை தவிர்த்து தம்பதிகள் கல்யாணம் ஆகிட்டு கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிஞ்சு போகிறவா, அவளுக்கு இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் ஒரு வரப்பிரசாதம். இன்றைக்கி அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு போயிடுறான். அப்போது என்ன ஆகுது, பையனும் பொண்ணும் ஒன்று கூடுறாங்க, பிடிக்கலன்னு ஒன்று வெட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசங்க நிறைய பேரோ பொண்ணுங்க நிறைய பேரோ அவங்க மனசில் நான் இருக்கேனா, என் மனசில் அவ இருக்காளா பார்த்து சொல்லுன்றாங்க. அட மனசில் இருக்கிறனால தான்டா ஒன்று சேர்ந்தீங்க, நடுவில் வந்து ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு தானே விலகி இருக்கீங்க. அவள் இந்த பண்ணால் சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகும். சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. ஓகே, சாஸ்திரம் சொல்கிறது. சாஸ்திரத்தில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பற்றி எனக்கு தெரியல, பட் தம்பதிகளை பற்றி எனக்கு தெரியும். அதனால் அதை மட்டும் தான் நான் பேசுகிறேன். ஓகே, இந்த விவாகரத்து அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த விவாகரத்து நடக்க போகிறது, அப்படிப்பட்டவா வந்து இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணும் பொழுது if there is a room for coming together, ராப்ரோச்மெண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசி கட்டத்தில் கூட அவங்க வந்து ஒன்று கூடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பா.
அது ஒரு முறையாக வச்சுருக்கா. அப்படிப்பட்டவா ஓகே பரவாயில்ல, நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நம்ம ஒன்றா இருக்கலாம், ஒன்று சேர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு வரானாக்கா இந்த சுயம்வரா பார்வதி ஹோமம் பண்ணும் பொழுது ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மெலிஃபிக் பிளானட்டரி பொசிஷன்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ஸ், அதாவது பாதகமாக இருக்கிற பிளானட்டரி பொசிஷன்ஸ், இன்றைக்கி வந்து நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணும்போது உன் ஜாதகத்தை கொடு, என் ஜாதகத்தை வச்சுக்கோ, ரெண்டு பேரோட ஜாதகம் பொருந்துச்சுன்னா நம்ம லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யாரும் லவ் பண்ணுறதில்ல. லவ் அப்படிங்கிறது சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு ஒருத்தர் ஒரு உலகத்தில் ஒரு ஒரு விதமான டெஃபினேஷன் இருக்கும். ஓகே, சில பேருக்கு வந்து பார்த்தோன்னே இவ தான் நம்மளுடைய மனைவி, இவன் தான் நம்மளுடைய கணவன் அப்படிங்கிறது அந்த ஆத்மார்த்தமாக வருது. அது எல்லாருக்கும் வந்து இதுவாகாது. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் ஜாதகத்தை பார்ப்பா. பாதகமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது? லவ் பண்ணியாச்சு. லவ்ன்றது விசிட்டிங் கார்டு கொடுத்தோ நட்சத்திர பொருத்தம் பார்த்தோ வரதில்லை, இங்கேருந்து வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சுயம்வரா பார்வதி ஹோமம் ஒரு வரப்பிரசாதம். ஸோ உங்களுக்கோ உங்களுடைய சொந்த பந்தங்களை யாருக்காவதோ உறவு ரீதியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சுயம்வரா பார்வதி ஹோமத்தை பண்ண சொல்லுங்கோ. இந்த சுயம்வரா பார்வதி ஹோமத்துக்கு எப்படி பண்ணலாங்கிறதுக்கான டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவுடைய லிங்க்கில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இதை பண்ணி சுபிக்ஷமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. கணவனும் மனைவியும் அமோகமாக இருங்கோ, ஒன்றா இருங்கோ, சேர்ந்து இருங்கோ, அமோகமாக இருங்கோ. பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய ஜெய சங்கரா, ஹர சங்கரா.